புறப்பட்டு வந்தது என்னவோ ஆண்டவர் சொன்ன வாழ்க்கையை தேடித்தான். ஆண்டவர் சொன்ன பிரயாணம் தான், பரலோக பிரயாணம் தான், கானானை நோக்கிய பயணம் தான். ஆனால் பிரிந்து போகிற போது ரெண்டு பேருக்கு ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? ஆமேன். லோத்து தங்கி விட்டான், ஆபிரகாம் பிரயாணத்தை நிறுத்தவில்லை, புறப்பட்டு போய்கொண்டே இருக்கிறான். என்னை நீர் நடத்தும் ஆண்டவரே, என் லைஃபை இதோட நிறுத்த நான் விரும்பவில்லை. எனக்குன்னு ஒரு கட்டத்தை கட்டி இதுக்குள்ள வாழ விரும்பவில்லை. நீர் என்னை எப்படி நடத்துகிறீரோ அப்படி நடக்க விரும்புகிறேன். That is Abraham. கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கோடி கோடி மாந்தர்கள் இங்கே நரகத்தின் பாதையிலே, அவர்களின் மீட்புக்காக யார் இங்கே போவது? ஆண்டவர் சொல்லிட்டாரு, அதுதான் என் நோக்கம், அதை நோக்கிய பயணம். இதுக்கு இடையில நான் தங்க விரும்பல. ஆபிரகாம் நரகத்தின் பாதையில் இருக்கிற ஜனங்களை மீட்க வேண்டும். ஆபிரகாமுக்கு இருந்த ஒன்னே ஒண்ணு, ஆண்டவர் என்னைய பார்த்து சொன்னார், புறப்பட்டு போ, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் ஆண்டவர் பின்னாய் போக விரும்புகிறேன். ஆபிரகாம். லோத்து என்ன தெரியுமா? தங்கி விட்டான்.